இது வந்து பார்த்தீங்கன்னா கடல எண்ணெய் அரை லிட்டர் எடுத்து முப்பத்தஞ்சு எம்எல் ஊத்தணும் இல்லைங்களா இது வந்து இப்போ முப்பது எம்எல் ஊத்தியாச்சு நல்லா இந்த மாதிரி ஆத்திக்குங்க ஏன்னா குச்சி விட்டு கலக்கிக்கலாம் நம்ம இப்போ குச்சி இல்லாதனால நம்ம இந்த மாதிரி கலைக்கிறோம் அந்த பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் எந்த அளவுக்கு பால் மாதிரி ஒயிட்டா மாறிடுச்சுங்களா ஜஸ்ட் இவ்வளவுதான் இல்லைங்களா ஆமா அனைத்து பயிருக்கும் கொடுக்கலாம் மெயினா மரப்பயிர்களுக்கு எல்லாம் அளவுக்கு அதிகமாவே கொடுக்கலாம் காய்கறி பயிர்கள் பூக்களுக்கு கொஞ்சம் கம்மியாவே கொடுத்துக்கலாம் அண்ணா வணக்கம்ண்ணா அண்ணா வணக்கம் அதாவது இயற்கை விவசாயங்களை பத்தியும் இயற்கை உரங்களை பத்தியும் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சேனலுக்காக சொல்லியிருக்கீங்க ஆமா சோ இன்னைக்கு வந்து நம்ம எந்த மாதிரியான உரங்களை பத்தி பார்க்க போறோம் அதாவது பாத்தீங்கன்னா உரம்னு எடுத்துக்கிட்டோம்னா கெமிக்கல் ஒரு பக்கம் விட்டுருவோம் இயற்கையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு இயற்கை இடுபொருள்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு அதாவது பாத்தீங்கன்னா ஜீவாமிரதம் பஞ்சகாவியா மீனமிலம் என்பிகே இந்த மாதிரி புண்ணாக்கு கரிசல் ஒன்று ஒன்றுலேயே ஒவ்வொருத்தரும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதில் வந்து நம்மளது மெயினானது சாணப்பாசி கரிசல் இப்போ வந்து இந்த எண்ணெயை கரைக்கக்கூடிய எண்ணெய் கரைசல் நம்ம இன்றைக்கி எண்ணெய் கரைசலை பற்றி தான் முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம உரத்துக்கு மாற்றாதான் இதை பயன்படுத்துகிறோம் இயற்கை விவசாயத்தில் கெமிக்கல் உரத்தை போடாமல் இயற்கையிலேயே நம்ம பண்ணி கொண்டு வரலாம் ஏன்னா இன்னைக்கு கமிக்கலில் போடையில மண்ணு மலர் ஆகிட்டு எல்லாத்துக்குமே தெரியும் இன்னைக்கு கேமிக்கல்னால எந்த யூஸும் இல்லை மண்ணில் சத்து இருந்தால் தான் கெமிக்கல் வேலை செய்யுங்கிறது இன்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க எண்ணெய் கரைசல் அப்படிங்கிறது மெயினாக எந்த செடிகளுக்குலாம் கொடுக்கலாம் அது கொடுக்குறனால நமக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் கிடைக்கும் இந்த எண்ணெயை வழியாக கொடுக்கும்போது மண்ணு பொதுன்னு இருக்கும் செடிக்கு தேவையான சத்து உடனே கிடைக்கும் எல்லா செடிகளுக்கும் இதே தான் அந்த இருந்து எப்படி நம்ம செடி எடுத்துக்குதுங்கிறது விவசாயி ஒரு புரிதலோடு செஞ்சாங்கன்னா தான் அவங்க வந்து அதை நிரந்தரமாக செய்ய முடியும் அப்போதைக்கு என்னமோ சொன்னாங்க வாங்கினோம் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் இப்போ இந்த எண்ணெய் கடைசியில் கொடுத்த ஏன் எடுக்கல அப்படின்னு சில பேர் கேட்பாங்க அப்போ அங்கே நுண்ணுயிரி இல்லை ஆனால் எண்ணெய் கொடுத்த உடனே எடுக்க ஆரம்பிக்கும் இருந்தாலும் நூறு பர்சன்ட் எடுக்க ஆரம்பிக்காது அங்கே ஒரு நுண்ணுயிரி இருந்தால் தான் அதை மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்கும் என்னென்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கடலெண்ணெய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எள்ளு விளக்கெண்ணெய் அதாவது ஆமணக்கெண்ணெய் வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் இழுப்பெண்ணெய் கடுகெண்ணெய் பருத்தி எண்ணெய் அனைத்து எண்ணெயையும் பயன்படுத்தலாம் எந்தெந்த எண்ணெயை எந்தெந்த நேரத்துக்கு கொடுக்கணும் அதாவது வீட்டு தோட்டம் தோட்டம் காட்டுத் தோட்டம் அனைத்து பயிர்களுக்குமே கொடுக்கலாம் நம்ம உரம் கொடுத்தா என்ன ரிசல்ட்டோ அதை விட பல மடங்கு ரிசல்ட் கிடைக்கும் உரம் போட்டால் மண்ணுக்கு கெடுதல் இது போகும்போது மண்ணுக்கு நன்மை இப்போ வந்து நம்ம இந்த கடலெண்ணையை கரைச்சி காமிக்க போகிறோம் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் அரை லிட்டர் எடுத்துக்கிறோம் கடலை அரை லிட்டருக்கு இது வந்து ஒரு லிட்டருக்கு நாற்பது எம்எல் இந்த எண்ணெய் கரைப்பான் வந்து ஒரு லிட்டருக்கு எழுபது எம்எல் அப்ப அரை லிட்டருக்கு முப்பத்தஞ்சு எம்எல் அதாவது இதனுடைய வேலை என்னன்னா வந்து எண்ணெயை வந்து பால் மாதிரி மாத்தி கொடுத்துரும் இது வந்து எல்லா கடைகளிலுமே கிடைக்குதுங்களா அதுதான் கிடைக்க மாட்டேங்குது நம்மளே வெளியில நண்பர் மூலயமா தான் வாங்குறோம் தேவைங்கிறது எங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் என்னன்னு பாத்தீங்கன்னா முன்ன இதை பத்தியான விழிப்புணர்வு இல்லை இன்னைக்கு மக்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாற மாதிரி எதை கொடுத்தா இயற்கையில ஈஸியா இருக்கு அதாவது எதை கொடுத்தா ஈஸியா இருக்கு இதை வாங்குற கரைக்கிறோம் கொடுக்குறேன் ஈஸி மத்த இடுபோதெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் சிரமமா இருக்குது அதனால இன்னைக்கு எண்ணெயில வந்து மக்களுக்கு மோகம் அதிகம் இன்னைக்கு எண்ணெய் விவசாயத்துக்கு நம்மகிட்ட பயிற்சிக்க நிறைய வர்றாங்க இப்ப இது வந்து ஒரு லிட்டருக்கு எழுபது எம்எல் கடல் எண்ணெய் எழுபது எம்எல் கொடுக்கறோம் அரை லிட்டருக்கு முப்பத்தஞ்சு எம்எல் இது வழியாக ஊற்றினாது முப்பது ஸோ முப்பத்தஞ்சு எம்எல் ஊற்றணும் இல்லைங்களா இது வந்து இப்போ முப்பது எம்எல் ஊற்றியாச்சு ஒரு அஞ்சு எம்எல் சேர்த்தி ஊற்றிக்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை இப்போ இந்த அரை லிட்டரு நம்ம அரை லிட்டருக்கு முப்பத்தஞ்சு எம்எல் இந்த எண்ணெய் கறிப்பான ஊற்றி இப்போ கலக்கிக்கணும் குச்சி நல்லா இந்த மாதிரி ஆற்றிக்கங்க ஏன்னா குச்சி விட்டு கலக்கிக்கலாம் நம்ம இப்போ குச்சி இல்லாததுனால நம்ம இந்த மாதிரி கலக்கிக்கிறோம் இந்த மாதிரி கலக்குனது பிறகு தண்ணி ஊத்துனீங்கன்னா அந்த தண்ணி அப்படியே பால் மாதிரி மாறணும் மாறிடுச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயை கரைச்சது கரெக்ட் அத வந்து செடி எடுத்துக்க அப்படின்னு நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் பாருங்க இப்போ தண்ணி ஊத்தும்போது உள்ள இதுல தண்ணி ஊத்துக்கிறேன் இல்லைங்களா ஆமா தண்ணி ஊத்துறேன் தண்ணி ஊத்துனாதான் அது பால் மாதிரி மாறும் சரி அந்த பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு பால் மாதிரி ஒயிட்டாக மாறிடுச்சுங்களா ஜஸ்ட் இவ்வளோ தான் இல்லைங்களா ஆமாம் இந்த மாதிரி உடையணும் அதே நீங்கள் வந்து இந்த சோப்பு சீவக்காய் காதி சோப்பு பூந்திக்காய் போடையில உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து கரையாது இப்ப பாருங்க நான் காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு பால் மாதிரி மாறி இருக்குன்ட்டு பாருங்க இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெய் சேர்த்துனீங்க முப்பத்தஞ்சு எம்எல் வந்து எண்ணெய் கிடைப்பா எண்ணெய் கிடைப்பா தண்ணீர் வந்து எவ்வளோ சேர்க்கணும் நீங்கள் இது எத்தனை லிட்டர் தண்ணியில் வேணாலும் கலந்துக்கலாம் இரநூறு லிட்டர் தண்ணியில் கூட கலந்துக்கலாம் மொத்தத்தில் இந்த இந்த அரை லிட்டருமே இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு போகணும் ஓகே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பூந்திக்காய் காதி சோப்பு கோழி முட்டை சோப்பு தூள் இந்த மாதிரியான விஷயங்கள் போட்டு பயன்படுத்தினா அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் முழுசாக கரையாது முழுசா கரையாததுனால என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இப்போ செடிக்கு வந்து வழியா தெளிக்கணும் பாத்தீங்களா அந்த வழியா தெளிக்கும் போது ஒளிச்சியற்கை நடக்காது அந்த எண்ணெய் கரையில அப்படின்னா மஞ்சள் மஞ்சளா திப்பி திப்பியா இருக்கிறது அந்த செடி மேல வந்து ஒரு லேயரா படைஞ்சுக்கு அப்போ ஒளிச்சியற்கை நடக்காது நடக்காதப்பாத்தீங்கன்னா அந்த செடியோட வளர்ச்சி குன்றி போயிடும் நம்ம கொடுக்கக்கூடிய பொருள்ல உள்ள பூச்சி வர்த்திக்காகவோ அல்லது சத்துக்காகவோ கொடுக்கறது அது எடுத்துக்காது ஆக மொத்தம் நமக்கு அந்த எண்ணெயும் விலைக்கு வாங்குனது லாஸு நம்ம இந்த சோப்பு தூள் இது போடுறது நம்ம செடிக்கும் பாதிப்பு உண்டாயிருது இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னோம்னா காய்கறிகள் பூக்கள் பழங்கள் எல்லாத்துக்கும் இப்போ வந்து அரை லிட்ரு அரை லிட்டரு நம்ம கலந்து வச்சோம் பார்த்தீங்களா அந்த அரை லிட்டருல இருந்து ஒரு ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் எடுத்து ஒரு பக்கெட்ல ஊத்தி தண்ணி ஊத்தி கரைச்சு பத்து லிட்டர் டேங்குக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் அதே வேர் வழியாக கொடுத்தோம் அப்படின்னும்னா ஒரு ஏக்கருக்கு சின்ன பயிர் இப்போ வச்சு ஒரு மாசம் ஆகுது ரெண்டு மாசம் ஆகுதுன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் கொடுக்கலாம் கொஞ்சம் பெரிய பயிர் ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா மூணு லிட்ரு பெருசாக ஆயிடுச்சுன்னா நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு ஏன்னா இந்த எண்ணெய் வந்து நாயாக எண்ணெய் கடைசியில் பற்றி சொல்கிறேன்னா இப்போ நம்ம எப்படி அந்தளவு கடலை தேங்காய் எண்ணெய் எள்ளு நம்ம காட்டில் பயிரிடுவோம் அந்த எண்ணெயை வந்து நம்ம இந்த மாதிரி கரைப்பான வச்சு கரைக்கும் போது நமக்கு செலவு கிடையாது வெளியில வாங்கி கொடுத்தாலும் கெமிக்கலுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல இப்போ இந்த அரை லிட்டரை வந்து நம்ம மல்டிப்ளை பண்றோம் எப்படின்னா நம்ம சாண பாசி கரைசல் சொல்லிக்கிறோம் பாத்தீங்களா அதுல ஒரு நூறு லிட்டர் எடுத்து ஊத்திட்டு இந்த அரை லிட்டர்ல இப்ப பத்து லிட்டரா கரைச்சி சரி இந்த பத்து லிட்டர் கொண்டு போய் அந்த நூறு லிட்டருக்குள்ள ஊத்தி கலக்கி கொட்டுருவேன் அப்போ சாண கரைசல்ல இது கலந்துரும் நுண்ணுயிரிகளோட கலந்துரும் கலந்து தண்ணியில கொடுக்கும் போது நேரடியா காட்டுக்குள்ள போகும் போகும்போது என்னன்னா அது உடனே நுண்ணுயிரி வந்து மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுத்துரும் அப்ப உடனடியான ரிசல்ட் இப்ப அரை லிட்டரா வந்து பல மடங்கா பெருக்கி கொடுக்கும் இப்போ நம்ம இந்த எண்ணெய் கரைசல் கொடுக்கும் போது இந்த சாணி பாசி கரைசல் கம்பல்சரி கொடுக்கணுங்களா இல்ல அது தனியாக கூட கொடுக்கலாங்களா அதை நீங்க தனியாகவும் கொடுக்கலாம் இது கூட கொடுக்கும் போது நமக்கு இன்னும் செலவு குறையுது இப்ப எண்ணெய்க்கு வந்து ஒரு லிட்டர் வாங்கினா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறேன் ஒரு ஒரு லிட்டரு இப்ப எண்ணெய் கரிப்பான வந்து நமக்கு செலவாகுது இதே இந்த சாணப்பாசி கரைசலுக்கு தாய் தரவை மட்டும் ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா இதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிபிளை பண்ணிக்கிட்டே வரும்போது நமக்கு செலவு கிடையாது இது விவசாயிகளை தயாரிச்சுக்கலாம் இது தயாரிக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம லோக இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் என்னுடையது வந்து இதனுடைய முழு விளக்கமும் நம்ம போட்டிருக்கோம் இது வந்து நம்மளுடைய நண்பருடைய சேனல் இதுலயும் என்னுடைய பதிவுகள் அனைத்துமே இருக்கு குறைந்த செலவுல ஒரு குறைந்த முதலீட்டுல இயற்கை விவசாயம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய வீடியோக்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கீங்க ரொம்ப நன்றினா மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம் நன்றி நன்றி வணக்கம் வணக்கம்